தமிழகத்தில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்பது கண்கூடாக மக்கள் நீங்கள் நாம் எல்லாருமே பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கோம் போட்டிட்டு இருந்தா சொல்லிட்டேன் பிறகு என்னென்ன வேணும் வயநாட்டில் பிரியங்கா காந்தி கிளம்புறாங்க தேர்தல் அரசியல காங்கிரஸ் நேரடியாக இதை அப்படி பார்க்குறீங்க அது எதிர்பார்த்த ஒண்ணுதான் குடும்பத்தை தவிர வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க கூடாது என்பதை குடும்ப அரசியல் குடும்ப அவங்க எல்லாருமே குடும்பத்துல அண்ணன் அவங்க அம்மா இப்போ அவங்க சகோதரி இதுல ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணு இல்லை இது அண்ணாமலையை மாற்றி விட்டு பின்னேதனையே நீங்க பாஜக தலைவராக கொண்டு வந்தாலும் அதிமுக தலைவர் நிலைப்பாட்டுல இருந்து மாத்திக்காது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் நான் பதில் சொல்றதுக்கு இல்லைங்க முதல்ல தலைவர் ரொம்ப நல்லா இந்த மாதிரி கொஸ்டினே கேட்காதீங்க ஒரு சிறந்த தலைவர் மிக சிறந்த சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் சும்மா உங்க மாதிரி நீங்க போடுறதுக்கு எல்லாமே நாங்க பதில் சொல்லுறோம் முன்னால் அமைச்சர் சொல்லுங்க சொல்லுங்க அவ்வளோ அருமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் ஒரு கட்சியினுடைய தலை இன்னொரு விஷயத்துல இன்னொரு கட்சி தலையிட முடியாதுன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும் ரயில்வே துறைய வந்து புறக்கணிச்சு விட்டு பாரத் வந்து விரைவுபடுத்து தான் மத்திய அருக்கு குறிக்கோளா இருக்காங்க அப்படின்னு மேற்கொண்ட இது முதலாமைச்சர் மம்தா மாநில வாட்டி ரயில்வே துறைய புறக்கணிச்சு விட்டு

செய்து கொண்டிருக்கிறார் நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமனா கருத்துக்கு வந்து உங்களுடைய கூட்டணி கட்சிகளே ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட நிறைய பேர் அதிமுக எல்லாருமே கண்டனம் தெரிவித்திருக்காங்க அவர் என்ன கருத்து சொன்னாருன்னு நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்றேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்